வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. கருணா அம்மான் அவர்கள் இன்று புலனாய்வுத்துறையின் முன்பு விசாரணைக்கு அவர் ஆஜராகி இருக்கிறார் என்கின்ற செய்தி இன்று ஊடகங்களில் ஒரு தலைப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. எதற்காக கருணா அம்மான் மீது ஒரு விசாரணை அமைக்கப்பட்டிருக்கிறது? அந்த விசாரணைக்கு அவர் ஏன் ஆஜராக வேண்டும்? அதில் அவர் மீது சாட்டப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன போன்ற பல விடயங்களை குறித்த செய்திகள் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் இளைய சமுதாயத்திற்கு இந்த செய்திகள் தெரிவதற்கான களம் இருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறியாக இருக்கின்றன. எனவே இது சார்ந்த கருத்துக்களை இந்த காணொலியில் எடுத்து வைக்கலாம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு தான் இந்த காணொலியில் நான் கருத்துக்களை எடுத்து வைக்கின்றேன். இந்த காணொலியில் நான் பதிவு செய்கின்ற இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பாராட்டுகளாக பதிவு செய்யுங்கள். அல்லது நான் வெளியிடக்கூடிய அந்த கருத்துகளில் ஏதாவது எதிர்மறையான செய்திகள் இருந்தால் அதனை திருத்துவதற்கான ஒரு களத்தையும் உங்களுடைய கருத்துகள் மூலம் எங்களுக்கு தெரிவியுங்கள். அதுபோல நாங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு வலையொலி PEPPER AND SALT NEWS என்கின்ற வலையொலி, அந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள் என்கின்ற கருத்தை நான் தொடர்ச்சியாகவே உங்கள் முன்னால் வைத்து கொண்டு இருக்கின்றேன். காரணம், இந்த வலையொலிக்கு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்தவிதமான சலுகைகளும் கிடைக்கவில்லை. எனவே நிதி சார்ந்த பல இக்கட்டுகள் எங்களை சுற்றி சுழன்று கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் அதிலிருந்து நாங்கள் மீண்டு வர வேண்டும் என்றால் இன்னொரு வலையொலியை தொடங்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழல் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் தொடர்ச்சியாக உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய இன்னொரு வலையொலியான PEPPER AND SALT NEWS என்கின்ற வலையொலியை பகிர்ந்தளியுங்கள் என்று. பெரும்பாலான நண்பர்கள் அதை பகிர்ந்தளிக்கவில்லை என்பது ஒரு மனதிற்கு வருத்தமாக இருக்கிறது. நீங்கள் ஆதரவு கொடுத்தால்தான் எங்களுடைய வளர்ச்சிக்கான களம் அமையும். இது உங்களிடம் நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டலாக எடுத்துக்கொள்ளுங்கள். 2006ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 24ஆம் நாள் யாழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டிருந்த ரவீந்திரநாத் என்கின்ற அந்த துணைவேந்தர் அவர்கள் கொழும்பில் வைத்து காணாமல் போகின்றார். அவர் எங்கு சென்றார், என்னவானார் என்கின்ற விடயங்கள் கேள்விக்குறிகளாகவே இருந்தன. அவரை கண்டுபிடித்து தர வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் வலுவடைகின்றது. அந்த கோரிக்கைகள் வலுவடைகின்றது. அரசாங்கம் அதற்கான முயற்சிகளை எடுக்கின்றது. ஆனால் எந்தவிதமான செயல்பாடுகளும் அதில் அரங்கேறவில்லை. அதன் பின்பு தொடர்ச்சியாக பேராசிரியர்கள் போராட்டங்களை நடத்துகிறார்கள். போராட்டங்களை நடத்திய பின்பு அரசு இது சார்ந்த விடயத்தில் ஒரு தீவிர கவனத்தை செலுத்துகின்றது. எதற்காக இந்த ரவீந்திரநாத் அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டார் என்கின்ற விடயத்தின் பின்னணியில் வேறு பல செய்திகள் இருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. 2004ஆம் ஆண்டு கருணா அம்மான் அவர்கள் தான் சார்ந்த ஒரு சிலர், தான் சார்ந்த இளைஞர்களை அழைத்து கொண்டு இயக்கத்திலிருந்து அவர் வெளியேறக்கூடிய ஒரு களத்தை எடுக்கின்றார். அவர் மீது இயக்கத்தின் சார்பில் பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அவர் நிதி சார்ந்த விடயத்தில் சில முரண்பாடுகளை செய்துவிட்டார் என்றும், பெண்கள் சார்ந்த விடயத்தில் அவர் இயக்க கட்டுப்பாடுகளை மீறிவிட்டார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் பிரதானமாக வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் கருணா அவர்களை பொறுத்தமட்டில் நான் ஒரு குறிப்பிட்ட கருத்தை, நான் கலந்து சர்வதேச நாடுகள் மத்தியில் பேசுவதற்கான ஒரு களத்தை எடுத்த அந்த பேச்சுவார்த்தையில் நான் எடுத்து வைத்த கருத்துகள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் அன்றைய சூழலில் இருந்த தலைமை, இயக்கத்தின் தலைமை இல்லாத காரணத்தினாலும், நான் சொன்ன செய்திகள் ஒரு திரித்து சொல்லப்பட்ட காரணத்தினாலும் என் மீது இயக்கத்தின் சார்பில் நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது. எனவே என்னுடைய உயிரை நான் காப்பாற்ற வேண்டிய களம் இருந்த காரணத்தினால் சிங்கள தலைவர்களை அண்டி செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதன் பின்பு இயக்கத்தில் ஒரு பெரிய பிளவு ஏற்படக்கூடிய ஒரு களம், அதாவது நான் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு களம் ஏற்பட்டது. என்னோடு என் சார்ந்தவர்கள் பிரிந்து வரக்கூடிய ஒரு சூழலும் அமைந்தது என்று கருணா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழலில் கருணா அவர்கள் இயக்கத்திலிருந்து பிரிந்து செல்கிறார் என்கின்ற இந்த சூழல் ஏற்பட்ட பொழுது யாழ் பல்கலைக்கழகத்திலும் அதன் தாக்கம் எதிரொலித்தது. காரணம், கருணா அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் ஒரு அணியினரும், கருணா அவர்களுக்கு எதிரான நிலையில் ஒரு அணியினரும், அங்கு ஒரு பெரிய குழப்பம் ஏற்படக்கூடிய சூழலில் இருந்தது. இதனால் பதவியில் இருந்த பலர் தங்களுடைய பதவிகளை விட்டுவிட்டு அவர்கள் வெளியே செல்லக்கூடிய ஒரு களத்தை எடுத்தார்கள். பேராசிரியர்கள் கூட தங்களுடைய பதவிகளை விட்டுவிட்டு அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. 2024ஆம் ஆண்டு கலாநிதி கே. பத்மநாபன் அவர்களை அங்கு நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சென்று விடுகிறார். அவர் செல்கின்ற அந்த சூழலில் அவருடைய இடத்திற்காக தான் இந்த ரவீந்திரநாத் என்கின்ற அந்த துணைவேந்தர் நியமிக்கப்படுகிறார். நியமிக்கப்பட்ட துணைவேந்தர் காணாமல் போகிறார். அவர் என்னவானார் என்கின்ற விடயம் பெரிய ரகசியமாகவே இருந்தது. பல கட்ட ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. எந்தவிதமான ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. இந்த சூழலில் இந்த அவரை கடத்தி கொலை செய்திருக்க கூடும் என்கின்ற ஒரு கருத்து வலுவடைய தொடங்கியது. அதன் பின்னணியில் கருணா அம்மான் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டும் அதன் பின்னணியில் எடுத்து வைக்கப்பட்டது. எனவே இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ரவீந்திரநாத் அவர்களுடைய விடயத்தில் கருணா அம்மான் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்கின்ற விடயம் அழுத்தமான ஒரு பதிவாக மாறிய காரணத்தினால் அவர் மீது விசாரணை கலந்த ஒரு நடவடிக்கைகளை எடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன.
ஆனால் அதன் பின்பு கருணா அவர்கள் அரசியல் சார்ந்து அவர் அமைச்சர் பதவியெல்லாம் அவர் பெற்றுக்கொண்ட பின்பு இந்த விசாரணையில் ஒரு பெரிய சுணக்கம் ஏற்பட்டது. அதாவது தொடர்ச்சியாக அந்த விசாரணை தொடர்ந்து செல்வதற்கான ஒரு களம் எட்டவில்லை. இதனால் பேராசிரியர்கள் 10 வருடங்கள் ஆகியும் எங்களுடைய பேராசிரியர் காணாமல் ஆக்கப்பட்ட, அந்த துணைவேந்தர் காணாமல் ஆக்கப்பட்ட விடயத்திற்கு என்ன முடிவு என்கின்ற இதை இந்த அரசாங்கம் சொல்லவில்லை. எனவே இது எங்களுக்கு ஒரு பெரிய இழுக்காக இருக்கு. குற்றவாளிகள் கண்டுபிடித்து அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு போராட்டங்கள் நடத்தினார்கள். ஆனால் அரசு அதற்கு இசைவு தர மறுத்துவிட்டது என்பதுதான் செய்தி. இந்த சூழலில்தான் இப்பொழுது இடதுசாரி சித்தாந்தத்தை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனுரா அவர்களுடைய ஆட்சி பீடம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் கருணா அவர்கள் மீது இந்த விசாரணை நடப்பதற்கான ஒரு சூழல் அமைந்திருக்கிறது. இதில் பல உண்மைகள் வெளியே தெரிவதற்கான ஒரு களம் அமையலாம் என்ற ஒரு கருத்தும் வலுவடைகின்றன. தற்பொழுது இது அரசியல் ரீதியான கோணத்திலும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. காரணம், கருணா அவர்கள் ரணில் விக்ரமசிங்கேவிற்கு ஆதரவாக தேர்தல் களத்தில் நின்ற ஒரு விடயத்தையும் நாம் இங்கு குறிப்பிட வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது அனுரா அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய கட்சியினர் ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். எனவே தங்களுக்கு சாதகமானவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை அனுரா அவர்களுடைய கட்சி எடுக்கிறதா அல்லது தங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் மீது அவர்களை தண்டிப்பதற்கான களங்களை எடுப்பதற்கான முயற்சிகளை எடுக்கிறதா என்கின்ற விவாதங்கள் எல்லாம் இங்கு வைக்க முடியாது. காரணம், இந்த விடயத்தில் கருணா அவர்களுடைய ஒரு செயல்பாடு மிக தீவிரமாக இருந்தது என்பதுதான் பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம். எனவேதான் இப்பொழுது விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் புலனாய்வுத்துறை கருணாமான் அவர்களை அழைத்து விசாரித்திருக்கிறது. இந்த வழக்கு எந்த கோணத்தில் போக இருக்கிறது, குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடித்து அரசு வெளியிடுமா போன்ற கேள்விகள் மக்கள் மத்தியிலே இருக்கின்றன. அவைகள் தொடர்ந்து அந்த கேள்விகளாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கான விடையை அரசும் அரசு சார்ந்தவர்களும் எப்பொழுது சொல்லுவார்கள் என்கின்ற விடயம்தான் இப்பொழுது பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. நன்றியுடன் இன்பா.